சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal serial மூலயமா எல்லாருமே வந்து, அதாவது அந்த சீரியலில் நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பயங்கரமான ஒரு ரீச் அடைஞ்சிட்டாங்க. அதில் வந்துட்டு கரிகாலன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்த விமல் அவர்கள் இப்போ ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியலில் வந்துட்டு என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ அதுவும் வந்து என்ன ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரம்யாவுக்கு நம்ம கார்த்தி அவர்கள் பார்த்த மாப்பிள்ளை அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் தான் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. அண்ட் அந்த ஒரு ரோல்லையும் சூப்பராகவே வந்து பண்ணுறாரு கரிகாலன் கேரக்டர் மாதிரியே. இப்போது இவருக்கும் அடுத்ததாக இந்த சீரியலுடைய லீட் ரோல் நம்ம ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்த madhumita அவர்களும் இப்போ ஜீ தமிழுக்கு தான் வந்திருக்காங்க. ஜீ தொலைக்காட்சியில் புத்தம் புதிய ஒரு சீரியல் வரவிருக்கு. அண்ட் அந்த சீரியலுக்கு லீட் ரோலாக madhumita அவர்கள் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் நம்ம தகுந்த வட்டாரங்கள்லேருந்து கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரமே அந்த சீரியலுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.